ஜமாத் பிரச்சனை பேசுனதுக்கப்புறம் வந்து என்னோட வீடியோஸ் கீழே வர்ற சில பேட் கமெண்ட்ஸ், என்னோ நான் நான் வாழ்க்கையில் சம்பாதிச்ச பணம் ப்ளஸ் வந்து எதிரிகள்னு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க போடுற கமெண்ட்ஸோ சரிங்களா, மற்ற விஷயங்களோ, யாரோ ஒருத்தவங்க மிரட்டுறாங்க வைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்னை ஸ்டாப் பண்ணலை. லாஸ்ட் வீடியோவில் நான் யூ தமிழ்லேருந்து போகும்போது மெட்ரோவில் இறங்கி வரேன், ஒரு நாலு பேர் வசூல்காரங்க கே கேட்டுட்டு இருக்காங்க அந்த அமைஞ்சிக்கரை இதில். அப்போது அந்த நாலு பேர் என்னை பார்த்து கேட்குறாங்க. என்னை பார்த்துட்டு மொதல் வந்து ஒரு நிமிஷம் அமைதியாக இருந்தவங்க அடுத்து வந்து கேட்குறாங்க பொலைட்டாக, ஏமா நான் ஏமா இப்படி வந்து க எங்களோட பாஷையில் கேட்டாங்க. அவங்களுக்கு இந்த தவறான கருத்துக்களை ப ப அவங்க மனசில் விதைச்சவங்க யாராக இருப்பாங்க? ஒரு நாயக்கா தான் இருப்பாங்க கண்டிப்பாக. புரியுதுங்களா? மற்றபடி நெகட்டிவான விஷயங்கள் வந்து நிறைய பேர் என்னை வந்து ஃபோன் பண்ணலாம் சொல்லிட்டு இருந்தாங்க, நீ இந்த மாதிரி இது பண்ணிக்கிறக்க எல்லாரையும் பகச்சிட்டு நீ வாழுவியா கொள்ளுவியா, என்ன உனக்கு உன் வீட்டு முன்னாடி வந்து ஏதாவது இது பண்ணிட்டா என்ன பண்ணுவாங்க, ஏது பண்ணுவ, நீ தனியாக சமாளிச்சிருவியா வச்சிருவியா அப்பெல்லாம் சொல்லிட்டு என்னை இது பண்ணாங்க.
அந்த அறக்கட்டளையோட செயல்பாடுகள் எந்த மாதிரி இருக்கு, அவங்களுடைய முன்னோக்கிய திட்டங்கள் என்ன அப்படின்றது குறித்து மந்த்ரா அவர்கள் பல காணொலியில பேசியிருக்காங்க. ஆனா அவர்களை விட உறுப்பினரா இருக்கக்கூடிய உங்களுடைய பார்வையில வெளிச்சம் அறக்கட்டளையின் செயல்பாடுகள் எப்படி இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வெளிச்சம் அறக்கட்டளை ஆரம்பித்ததுக்கு வந்து நான் ரொம்ப உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன் அப்படின்னா காரணம், நான் என்னை பொறுத்த வரைக்கும் மந்த்ராமாவோட விஷயத்தில் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்ச விஷயம் ஜமாத்துங்கிற ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வந்தது, புரியுதுங்களா? ரெண்டாவது வந்து ஏன் வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னா, வெளிச்சம் அறக்கட்டளை வந்து வந்து எனக்கு வந்து அவங்க மேலே உண்டான ஈர்ப்பு. இன்னொன்று என்னென்னா, நான் தப்பு நான் தப்பே செய்யலைங்கிறவங்களெல்லாம் நான் நம்ப மாட்டேன். நான் பண்ணேன், இவங்களோட இவங்கெல்லாம் வந்து என்னை வந்து க இவங்க வந்து ஆட்சி செஞ்சாங்க, நான் பண்ணேன். ஆனால் எனக்கு வந்து இனிமேல் வந்து என்னை இது என்னால் இதை தொடர முடியல. அங்கே வந்து எனக்கு வந்து நம்பிக்கை கூடுச்சு.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட வளரும் திருநங்கைகளின் ஒரு மிகப்பெரிய உதாரணமா இருக்கக்கூடிய திருநங்கை ஷெர்லின் ஜோஸ் மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. திருநர் மக்களின் கல்விக்காக பல விஷயங்களை இவங்க பேசிட்டு இருக்காங்க. அந்த வகையிலும் இன்னைக்கு நம்ம கூட பல தகவல்களை பகிர்ந்துக்க இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஒரு நீண்ட நெடிய கேப்க்கு அப்புறமா நம்மளுடைய சந்திப்பு. எதனால இந்த நீண்ட கேப் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ்க்கு சொன்னா நல்லா இருக்கும்.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதனால் நீண்ட கேப் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? நம்ம எனக்கு இது மட்டும்தான் நம்மளுக்கு வேலைன்னு இல்லைல்ல, நம்ம சாப்பிடணும், தூங்கணும், ரெண்ட்டு பே பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ வேலை பார்க்கணும், வேலை ஒரு விஷயம், ஒரு காரணமாக நம்ம சொல்லலாம். இன்னொன்று என்னென்னா, ரீசெண்டாக வந்து ஒரு ரெண்டு சர்ஜரி விஷயமா நான் வந்து அப்ராட் போயிருந்தேன், அது ஒரு காரணம் சொல்லலாம்.
மற்றபடி வந்து ஜமாத் பிரச்சனை பேசுனதுக்கு அப்புறம் வந்து என்னோட வீடியோஸ் கீழே வர்ற சில பேட் கமெண்ட்ஸ், என்னோ நான் நான் வாழ்க்கையில சம்பாதிச்ச பணம் ப்ளஸ் வந்து எதிரிகள்னு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க போடுற கமெண்ட்ஸோ சரிங்களா, மற்ற விஷயங்களோ, யாரோ ஒருத்தவங்க மிரட்டுறாங்க வைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்னை ஸ்டாப் பண்ணலை. இந்த கேப்புக்கு உண்டான ரீசன் எனக்கு பர்சனல் ரீசன்ஸ் நிறைய இருந்தது. அண்ட் ஆல்சோ இன்னொன்று என்ன அப்படின்னா, திருநர் மக்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து இப்போ கெசட் ஆஃபீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான ப்ராசஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுங்கிறதெல்லாம் கைட் பண்ணி கொடுத்துருக்கேன். நிறைய பேர் வந்து ஃப்ரம் அதர் டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து வர்றவங்களுக்கு எல்லா எல்லாத்துக்குமே வந்து அக்காமடேஷன் கொடுத்து அவங்களுக்கு வந்து நேம் சேஞ்ச் பண்ணுற ப்ராசஸ், ப்ளஸ் வந்து டென்த்து டுவெல்த்து சர்டிஃபிகேட்ஸில் வந்து நேம் சேஞ்ச் பண்ணுறது, மற்ற எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுவும் எனக்கு வந்து முக்கியம், புரியுதுங்களா? அதான் லாங் கேப்பு இருந்தது. மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை. இவங்க என் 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 மேலே வந்து போடுற, என்னை பற்றி போடுற கமெண்டோ, இவங்க கொடுக்குற அந்த மிரட்டல்களோ என்னவோ ஏதோ எக்காரணத்து கொண்டு என்னோட இந்த பணியிலையோ என்னோட இந்த பாதையோ என்றைக்குமே தடை பண்ணாதுங்கிறது என்னோட கருத்து.
திருநங்கைகள் ஜமாத்துல சில பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அது குறித்து நீங்க ரொம்ப ஆவேசமா குரல் கொடுத்துட்டு இருந்தீங்க. அதற்கப்புறமா நீங்களும் அந்த பிரச்சனையை குறித்து பேசாம கொஞ்சம் அமைதி காத்திருக்கீங்க. இந்த இடைவெளியில ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கா, முன்னேற்றங்கள் ஏதாவது இருக்கா மேம்?
கண்டிப்பாக வந்து பாசிட்டிவாகவும் நடந்திருக்கு, நெகட்டிவாகவும் நடந்திருக்குன்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து வெளியே சொல்கிறோம் அப்படின்னா அது எல்லாமே பாசிட்டிவாக எடுத்துருக்கு எடுப்பாங்க அப்படின்னா எல்லா விஷயமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமே. இன்னைக்கு அரசியல்ல இருந்து எல்லா விஷயமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமே, புரியுதுங்களா? ஸோ ஆக்சுவலாக வந்து நான் இதை சொல்லும்போது வந்து நிறைய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெக நெகட்டிவ்ஸ்லாம் இருந்தது. பாசிட்டிவ் சைடு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஏன்னா வந்து பிரச்சனையாக பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ பாசிட்டிவ் சைட்ஸ் பார்த்துடலாம். ஸோ நான் படித்த கல்லூரியிலேயே படிக்கக்கூடிய திருநர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாயிருக்கு, அது நான் சொல்லலாம். சரிங்களா? இப்போ படிக்கக்கூடிய திருநர்களின் திருநர்களுடைய எண்ணிக்கை ரொம்பவுமே அதிகமாயிருக்குது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டோட சேர்க்கை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. அதே மாதிரி ஏன் பாசிட்டிவ் விஷயங்கள்லாம் கண்டிப்பாக அதிகமாயிருக்கும் அப்படின்னா, நான் வந்து தொடர்ந்து வந்து ஜமாத்தில் வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து நான் முன் வச்சேன். இப்படி பண்றீங்க, அப்படி பண்றீங்க, இப்படி பண்றீங்க, இது பண்றீங்க, இது வருங்கால திருநர் மக்களுக்கு வந்து செய்யற மிக மிகப்பெரிய அநீதி, திருநர் வாழ்க்கைகளை வந்து திருநர்களோட உணர்வையும் சேர்த்து இல்லாம அவங்களோட திறமை முதற்கொண்டு வந்து நீங்க குழி தோண்டி புதைச்சிடுறீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் முன் வச்சேன். எங்க மக்கள் வந்து அதுக்கு அது அதுக்கு வந்து ஒரு சில பேர் வந்து கண்டிப்பா வந்து நெகட்டிவா யோசிச்சிருக்கலாம். ஆனா அதுலேயும் வந்து சில வந்து ரொம்ப அழகான மனம் படைத்த மன திருநர் மக்கள்லாம் வந்து தங்கள் கீழே இருக்கிற திருநர் திருநங்கைகளை வந்து காலேஜில் சேர்க்கிற வீடியோஸ்லாம் நான் நிறைய பார்த்தேன். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயம் தான். வெதர் நான் சொல்லி பண்ணாங்க அப்படிங்கிறத நான் இங்கே சொல்ல வரல. பட் எங்கள் மக்கள் அந்த புரிஞ்சுக்கிற நிலைமையில இருக்கவும் செய்கிறாங்க. அதையும் நான் வந்து இந்த இடத்துல கண்டிப்பாக வெளிப்படுத்தணும். பாசிட்டிவாக அது ஒரு விஷயம் நடந்திருக்கு. இன்னொன்று என்ன பாசிட்டிவாக நடந்திருக்கு அப்படின்னா, காலங்காலமாக எனக்கு ஒரு அநீதி நடக்குது, அதை வந்து நான் வெளியே சொல்கிறேன்.
அதே மாதிரி இன்னொரு பொண்ணுக்கும் ஒரு அநீதி நடக்கும்போது அந்த பொண்ணு வந்து அட்லீஸ்ட் கொஞ்சமாவது ஒரு பர்சன்டேஜாவது தன் மனசுக்குள்ள தைரியம் வளர்த்துக்கிறா. இதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம். இன்னொரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து முன்பு பின்பு கிமு கிபி மானி ஆயிருச்சு. என்ன அப்படின்னா, ஜமாத் பிரச்சனையை கையில எடுத்து பேசுற கையில எடுத்து பேச தயங்குனவங்களுக்கு மத்தியில இன்னைக்கு ஜமாத் பிரச்சனை பேசக்கூடிய ஒரு பொருளா வந்து இன்னைக்கு சமூக வலைத்தள வலைதளத்திலயா இருக்கட்டும், எல்லா எல்லா சமூகத்துல சமூக வலைதளத்திலயா இருக்கட்டும், ஏன் பர்டிகுலரா திருநங்கைகள் சமூகத்திலே வந்து இது பேச பொருளா இருக்குங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். சரிங்களா? இன்னொன்னு, அஞ்சு விரலும் ஒன் ஒண்ணு இல்லை. இதில் வந்து மூத்த திருநங்கைகள் இருப்பாங்க, இரு இளைய திருநங்கைகள் இருப்பாங்க, சரிங்களா, நடுத்தர திருநங்கைகள் இருப்பாங்க. கண்டிப்பா இதுல எல்லாருமே வந்து ஏதோ ஒரு விதத்துல மனசுல வந்து அன்புக்கோ பாசத்துக்கோ ஏங்குறவங்க தான். நான் பேசுனது கண்டிப்பா அவங்க மனசுல ஏதோ ஒருத்தவங்க மனசுல, ச்சே இந்த பொண்ணு வந்து கரெக்டா தானே பேசுது, நம்மளை தான் பார்த்து தானே கேட்குது, நம்ம ஏன் படிக்க வைக்க கூடாது, நம்ம ஏன் நம்ம குடும்ப நம்ம திருந திருநங்கைகள் சமூகத்திலே வந்து நிறைய பேரை வந்து பொண்ணா எடுத்துக்க கூடாது, அந்த பொண்ணுங்க எல்லாம் வந்து ப படிச்சு வந்து போலீஸ் ஆகிறதும் மற்ற ஒரு தொழில்கள்ல இருக்கிறதும் மற்ற விஷயங்கள் இருக்க கூட ஏன் இது வந்து பண்ணக்கூடாதுன்னு கண்டிப்பா யோசித்திருப்பாங்க. ஏன்னா நான் அவங்களோட வாழ்ந்திருக்கேன், எனக்கு தெரியும். அவங்க முகம்தான் பார்க்க வந்து அப்படியே க க மற்றவங்க சொல்றாங்க அந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி வந்து ப பயமுறுத்துற மாதிரி இருக்குன்னுலாம் மற்றவங்க சொல்றாங்க. பட் அந்த மாதிரி இருந்தாலுமே அவங்க ரொம்ப அவங்க மனசு இன்னும் குழந்தை தான். புரியுதுங்களா? அவங்களுக்குத்தான் வயதாகிறதே தவிர அவங்களுடைய குழந்தை பருவத்திற்கு அல்ல. சரிங்களா? நெகட்டிவ் சைடு நம்ம சொல்லணும்னு பார்த்தோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து என்னை கார்னர் பண்றது இல்லை, இவங்க திருநர் மக்கள் எல்லாம் வந்து திருநங்கைகள் எல்லாத்தையும் வந்து பாலியல் தொழில் பிச்சை எடுக்கக்கூடாது அப்படின்னு இவ வந்து மிகப்பெரிய விஷயங்கள் பண்றா, இது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. லாஸ்ட் வீடியோல நான் யூ தமிழ்லேருந்து போகும்போது மெட்ரோல இறங்கி வரேன், ஒரு நாலு பேர் வசூல்காரங்க கே கேட்டுட்டு இருக்காங்க அந்த அமைஞ்சிக்கரை இதுல. அப்போ அந்த நாலு பேர் என்னை பார்த்து கேட்குறாங்க. என்னை பார்த்துட்டு மொதல் வந்து ஒரு நிமிஷம் அமைதியா இருந்தவங்க அடுத்து வந்து கேட்குறாங்க பொலைட்டா, ஏமா நான் ஏமா இப்படி வந்து எங்களோட பாஷையில கேட்டாங்க, பாலியல் தொழில் போற பிச்சை எடுக்கிற திருநங்கைலாம் இப்படி வந்து எடுக்கக்கூடாது வைக்கக்கூடாது அப்படிலாம் நீ சொல்ற அப்படி சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க. நான் வந்து ரொம்ப ஷாக் ஆனேன். நான் சொன்னது என்ன அப்படின்னா, பாலியல் தொழிலும் பிச்சை எடுக்கிறதையும் ஒழிக்கிறது கிடையாது, அது ஒழிக்க முடியாது, புரியுதுங்களா? அது வந்து ஸ்லோலியா அது வந்து மெதுவா தான் வந்து ஒரு நல்ல ஒரு வள ஒரு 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 மாற்றத்தை வந்து நிலையான மாற்றத்தை தேடித்தரும். பொறுமையா மாறி தான் ஒரு நிலையான மாற்றத்துக்கு வரும், புரியுதுங்களா? பாலியல் தொழிலை பிச்சை எடுக்கிறதை ஒழிக்கிறது என்னோட, நான் அதை பத்தி பேசல. நான் சொல்றது என்னன்னா, இனி வர்ற இளம் திருநங்கைகளையாவது ஒழுங்கா படிக்க வைங்க. இல்ல ஒழுங்கா படிக்க வைக்கல, உங்களால ஒழுங்கா வழி நடத்த முடியலன்னா நீங்க விட்டுருங்கிறது தான் என்னோட கருத்துன்னு அவங்க கிட்ட நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்தேன். நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, அவங்களுக்கு இந்த தவறான கருத்துக்களை ப அவங்க மனசுல விதைச்சவங்க யாரா இருப்பாங்க? ஒரு நாயக்கா தான் இருப்பாங்க கண்டிப்பா, புரியுதுங்களா? மற்றபடி நெகட்டிவான விஷயங்கள் வந்து நிறைய பேர் என்னை வந்து ஃபோன் பண்ணலாம் சொல்லிட்டு இருந்தாங்க, நீ இந்த மாதிரி இது பண்ணிக்கிறக்க எல்லாரையும் பகச்சிட்டு நீ வாழுவியா கொள்ளுவியா, என்ன உனக்கு உன் வீட்டு முன்னாடி வந்து ஏதாவது இது பண்ணிட்டா என்ன பண்ணுவாங்க, ஏது பண்ணுவ, நீ தனியாக சமாளிச்சிருவியா வச்சிருவியா அப்பெல்லாம் சொல்லிட்டு என்னை இது பண்ணாங்க.
I don't care. நான் வந்து சமூக சேவை செய்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம், அது சமூக சேவை என்னால் முடிஞ்ச அளவு செய்கிறேன் அப்படிங்கிறதாட்டி என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்வேன். எனக்கு ஒரு அநீதி நடக்குது அப்படின்னா அதை தைரியமாக நான் வெளிக்கொண்டு வரணும். நான் வெளிக்கொண்டு வரல அப்படின்னா சுதந்திரம் அப்படிங்கிறது எனக்கு வந்து என்னன்னே தெரியாது. நான் சுதந்திரமா வாழ நினைக்கிறேன், அநீதியை நான் வெளியே சொல்றேன். புரியுதுங்களா? என் நான் வந்து மற்றவங்களுக்காகவும் பேசுறேன், எனக்காகவும் பேசுறேன். புரியுதுங்களா? எனக்கு ஒரு அநீதி நடந்திருக்கு, நான் வெளியே சொல்றேன். ஏன் நான் வெளியே சொல்றேன்? நான் வந்து சுதந்திரமா வந்து அந்த அநீதியை வந்து அவங்க கிட்ட மூஞ்சிக்கு நேராக பேசி பேசி சுதந்திரமா சந்தோஷமா வாழ்றேன். நீங்களும் அந்த மாதிரி வந்து சொல்லுங்க, நீங்களும் மேலே வாங்க, மூஞ்சி அடிக்க சொல்லுங்க. நான் உனக்கு அடிமைத்தனமா இருக்க முடியாது, உனக்கு ஏன் நான் சம்பாதிச்சு கொடுக்கணும், உனக்கு ஏன் நான் உனக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு நீங்களும் சொல்லுங்கிற ஒரு எக்ஸாம்பிள் தான். புரியுதுங்களா? ஸோ ஜமாத்து பிரச்சனைகளை பேசுனதுக்கு முன்னாடி பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ் நடந்திருக்கு. But community is changing, let's wait for the change. இது ஸ்லோவாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷமும் ஏதோ ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக நடக்கும். எங்கள் மக் எங்கள் மக்கள் வந்து குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தான். இன்னொன்று என்னென்னா, புரியாத மக்கள் கிடையாது. மனசாட்சி பொதுவாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய மக்கள். ஏன்னா அங்கே அன்பு ஆழமாக நிறைய நிறைஞ்சிருக்கு. புரியுதுங்களா? அரவணைப்பு தேடி ஏங்குற ஒரு இதயமும் இருக்கு, கனிந்த இதயம். அது கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். I appreciate the change. தொடர்ந்து இந்த மாதிரியான சேஞ்சஸ் நிறைய வரணும், நிறைய பேர் படிக்கணும், படிச்ச படிக்க வைங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களை நினச்சி நான் சந்தோஷம் பெருமை தான் படுவேன்.
இப்போ ஜமாத் பிரச்சனை நடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நீங்க மட்டும் இல்லாம திருநங்கை மந்த்ரா மேம் அவர்கள் ரொம்ப முதன்மையா நம்மளுடைய ஊடகத்துல பல தகவல்களை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க வெளிச்சம் அறக்கட்டளைன்னு ஒரு அறக்கட்டளையை நடத்திட்டு இருக்காங்க திருநங்கைகளுக்காகவும் திருநம்பிகளுக்காகவும். அந்த அறக்கட்டளையில நீங்களும் ஒரு உறுப்பினரா இருக்கீங்க. ஆஹ் அந்த அறக்கட்டளையோட செயல்பாடுகள் எந்த மாதிரி இருக்கு, அவங்களுடைய முன்னோக்கிய திட்டங்கள் என்ன அப்படின்றது குறித்து மந்த்ரா மேம் அவர்கள் பல காணொலியில பேசியிருக்காங்க. ஆனா அவர்களை விட உறுப்பினரா இருக்கக்கூடிய உங்களுடைய பார்வையில வெளிச்சம் அறக்கட்டளையின் செயல்பாடுகள் எப்படி இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வெளிச்சம் அறக்கட்டளை ஆரம்பித்ததுக்கு வந்து நான் ரொம்ப உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன் அப்படின்னா காரணம், இன்னைக்கு வந்து நிறைய என்ஜிஓஸ் பார்த்தீங்க அப்படின்னா பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான். அவங்க சொல்லிக்கலாம், இங்கே இருந்து பார்த்தா தானே எனக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டம் நாங்கள் படுறோன்னு. அப்புறம் ஏன் அதுக்குள்ளே போனேன்? அங்கே ஏதோ ஒரு லாப நோக்கம் இருக்குது உனக்கு நிறைய, அதனால தான் நீ அங்கே போன. புரியுதுங்களா? பட் நான் என்னை பொறுத்த வரைக்கும் மந்த்ராமாவோட விஷயத்துல நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்ச விஷயம் ஜமாத்துங்கிற ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வந்தது. புரியுதுங்களா? ரெண்டாவது வந்து ஏன் வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னா, வெளிச்சம் அறக்கட்டளை வந்து சும்மா அந்த பிரச்சனை அப்படிங்கிறத மட்டும் கையில், பிரச்சனை திருநங்கைகள் பிரச்சனை அப்படிங்கிறத அவங்க கையில் எடுக்கல. அவங்க என்ன கையில் எடுத்திருக்காங்கன்னா, திருநங்கைகள் அடிமைத்தனமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவங்க கையில் எடுத்திருக்காங்க. சும்மா ரெண்டு பேரும் ரெண்டு திருநங்கைகளுக்கு வந்த சண்டை கிடையாது இது. திருநங்கைகளோட அடிமைத்தனத்தை வந்து வெளிக்கொணர்ற ஒரு ஒரு விஷயத்தை தான் அவங்க வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இன்னொன்று என்னன்னா, திருநர் மக்களோட திருநர் மக்களுக்குள்ள இருக்கிற இந்த சங்கம் மாதிரியான அமைப்புகள்ல நிறைய வந்து அநியாயம் நடக்குங்கிறதையும் வெளியே கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா?
இந்த இந்த விஷயங்கள் தான் வந்து எனக்கு வந்து அவங்க மேலே உண்டான ஈர்ப்பு. இன்னொன்று என்னன்னா, நான் தப்பு நான் தப்பே செய்யலைங்கிறவங்களெல்லாம் நான் நம்ப மாட்டேன். நான் பண்ணேன், இவங்களோட இவங்கெல்லாம் வந்து என்னை வந்து க இவங்க வந்து ஆட்சி செஞ்சாங்க, நான் பண்ணேன். ஆனால் எனக்கு வந்து இனிமேல் வந்து என்னை இது என்னால் இதை தொடர முடியல. அங்கே வந்து எனக்கு வந்து நம்பிக்கை கூடுச்சு. சரிங்களா? மூணாவது என்ன அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட கண்ணோட்டத்தில் வெளிச்சம் அறக்கட்டளையாக இருக்கட்டும், வெளிச்சம் அறக்கட்டளையுடைய நிறுவனர் மந்த்ரா அம்மாவாக இருக்கட்டும், ஒரு படித்தவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஒரு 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 ஜமாத்துலேருந்து வந்த திருநங்கை கிட்ட என்ன மாதிரியான அன்பை வெளிப்படுத்தணும், என்ன மாதிரி பேசணும் அப்படிங்கிற வந்து அந்த அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து மந்த்ரா அம்மாக்கு தெரியுது. அதனால தான் ஒரு ஜமாத்துல இருந்து விலகி ஓடி வந்த திருநங்கைகளுக்கும் மந்த்ராமா ப்ளஸ் வெளிச்சம் அறக்கட்டளை பிடிக்குது, என்ன மாதிரி படித்தவங்களுக்கும் பிடிக்குது. அது ஒரு ரீசன். வெளிச்சம் அறக்கட்டளை வந்து என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை எடுக்குது அப்படின்னா, பிரச்சனை சார்ந்த விஷயங்களுக்கு சொல்யூஷன் தேடுறது மட்டும் கிடையாது, படிக்கக்கூடிய திருநங்கைகளை ஊக்குவிப்பதும் தான். சரிங்களா? அவங்க என்கிட்ட சொல்றது ஒன்றே ஒன்று தான், படிப்பை பற்றி எனக்கு தெரியாது அவ்வளவா, நீ படிச்சிருக்க, நீ படிக்கக்கூடிய திருநங்கைகள் எல்லாத்தையும் ஊக்குவி, அதன் மூலமா வர்ற ஜமாத் பிரச்சனைகள் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அவங்களுக்கு படிக்கக்கூடிய வந்து படிக்கிற இடத்துல இருக்கக்கூடிய எல்லா சவால்களையும் நீ பார்த்துக்கோ அப்படிங்கிறத அவங்க இப்போ வரைக்கும் என்கிட்ட சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஸோ படிக்கக்கூடிய திருநங்கைகளுக்கு வந்து வெளிச்சம் அறக்கட்டளை முன்னுரிமை கொடுக்குது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது என்னன்னா, அப்போ படிக்காத திருநங்கைகள் அவங்களுக்கும் வந்து தான் தொழில் சம்பந்தமாவோ இல்லை வேற ஏதாவது விஷயங்களை அவங்க பண்ண நினைச்சாங்களோ அவங்களுக்கும் தான்.